அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கணித்திற்குரியவர்களே, குர்ஆன் யாருக்கெல்லாம் நேர்வழி காட்டும் என்பதை குறித்து குர்ஆனே இந்த உலகத்திற்கு சில அடையாளங்களை சொல்லி காமிக்கிறது. இப்படி இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குர்ஆன் நேர்வழி காமிக்கும், இந்த இந்த தன்மைகளை கொண்ட மனிதர்களுக்கு குர்ஆன் நேர்வழி காமிக்கும் என்பதாக இறைவன் ஒரு ஆறு ஏழு விஷயங்களை தொடராக சொல்லி வருகின்றான். அதில் குறிப்பாக ஒரு மூன்று செயல்களை, மூன்று தன்மைகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது, ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன், இது அல்லாஹ்வின் வேதம்தான் என்பதில் யாருக்கும் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த வேதம் என்பது ஹுதல்லில் முத்தகீன், இரையச்சமுள்ள அடியார்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது. அப்ப குர்ஆன் யாருக்கு நேர்வழி காமிக்கிறது? இரையச்சமுள்ள அடியார்களுக்கு குர்ஆன் நேர்வழி காமிக்கிறது. இரையச்சமுள்ள அடியார்களை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது? அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லி காமிப்பான், அல்லதீன யுமினூன பில் கைப். இரையச்சமுள்ளவர்கள் யார் என்று சொன்னால் மறைவான விஷயங்களை கொண்டும் அவர்கள் நம்பியிருப்பார்கள், மறைவான அனைத்தை கொண்டும் ஈமான் கொண்டிருப்பார்களே, அவர்கள்தான் இரையச்சம் உள்ளவர்கள். கணித்திற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் மறைவான எல்லாவற்றையும் கொண்டு நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். அல்லாஹ்வை பார்த்ததில்லை, ஆனா அல்லாஹ் இருக்கா நம்பியிருக்கோம். அல்லாஹ்வின் தூதரை பார்த்ததில்லை, அல்லாஹ்வின் தூதரை ஈமான் கொண்டிருக்கின்றோம். மலக்குகளை பார்த்ததில்லை, ஈமான் கொண்டிருக்கின்றோம். சொர்க்கம் நரகம் என எதையும் நாம் பார்த்ததில்லை, ஆனால் இவை அனைத்தும் இருக்கிறது என்பதாக நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு நம்பி இருக்கிறவங்கள தான் அல்லாஹ் இங்க முத்தக்கியாக சொல்றானா? இப்படி எல்லாமே இருக்கிறது என்று மனதளவில் நம்பி வாழ்க்கையில் செயலளவில் இல்லாதவர்களைத்தான் அல்லாஹ் இங்க முத்தக்கியாக, இரையச்சம் உள்ளவராக அல்லாஹ் குறிப்பிடுகின்றானா என்று பார்த்தோம் என்றால் நிச்சயமாக இல்லவே இல்லை. இமாம்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், முத்தக்கி யார் என்று சொன்னால் மறைவான விஷயங்களை அனைத்தையும் நம்பி அந்த நம்பிக்கைக்கு தகுந்தவாறு தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்பவன் தான் உண்மையான இரையச்சம் உள்ளவன், உண்மையாக முத்தகி என்பதாக இமாம்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். உதாரணத்துக்கு நாம் பார்த்தோம் என்றால், நரகத்தை குறித்து நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். நரகத்தின் பக்கம் நம்மை எந்த செயல்கள் எல்லாம் இழுத்து செல்லுமோ அந்த செயல்களை விட்டும் விலகிக் கொள்பவன் ஒரு முத்தகி. சொர்க்கத்தை கொண்டு ஈமான் கொண்டிருக்கின்றோம். சொர்க்கத்தின் பக்கம் எந்த செயல்கள் எல்லாம் நம்மை அழைத்து செல்லுமோ அந்த செயல்களை செய்பவன் முத்தகி. இதுதான் ஒரு தக்வாதாரிக்கான அடையாளமாக நமக்கு இமாம்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஆனா இன்னைக்கு அந்த இரையச்சம் என்பது நமக்கு இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லும் போது சொல்லி காமித்தார்கள், அல் ஈமானு பைனர் ரஜா வல் கௌஃப். ஈமான் என்பது அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்கின்ற ஒரு ஆதரவிலும் இருக்க வேண்டும், அல்லாஹ் நரகத்தில் நம்மை இட்டு விடுவானோ என்கின்ற ஒரு அச்சத்திலும் இருக்க வேண்டும். இந்த இரண்டிலுமே இருப்பவன் தான் ஒரு உண்மையான முத்தகியாக இருக்க முடியும். இன்றைக்கு நம்மள்ட்ட அந்த தக்குவா இல்ல. அல்லாஹ் சொர்க்கத்தை தருவா அப்படிங்கிற ஆசையின் காரணமாக நல்ல அமல்களின் பக்கம் நாம் விரைந்து வர வேண்டும். அல்லாஹ் நரகத்தை விட்டும் நம்மை நரகத்தில் நம்மை போட்டு விடுவானோ என்கின்ற அச்சத்தின் காரணமாக தீய செயல்களிலிருந்தும் நாம் விலகும் போது நிச்சயமாக மறுமையை கொண்டும் மறைமுகமான விஷயங்களை கொண்டும் ஈமான் கொண்டவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை ஆக்குவதோடு இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது அடையாளத்தை நாளைய தினம் நாம் சொல்ல இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்து மறைமுகமான விஷயங்களை கொண்டு ஈமான் கொள்வதோடு ஈமான் கொண்டதற்கு ஏற்றவாறு நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.